பயணிகளின் கவனத்திற்கு.
சென்னை கோயம்பேட்டிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கும் தொலைதூரங்களுக்கும் செல்ல அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. தனியார் ஆம்னி பேருந்துகளும் கோயம்பேட்டில் இருந்து இயங்கி வந்த நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக வெளியூர் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் புதிதாக கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்தே இயக்கப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டது. இதன்படி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்தே தற்போது அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகின்றன. கிளாம்பாக்கத்திற்கு பயணிகள் எளிதாக வந்து செல்லும் வகையில் ரயில் நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியானது. இதற்கான ஏற்பாடுகளை தெற்கு ரயில்வேயும் தொடங்கியுள்ளது. ரயில் நிலையத்திலிருந்து நேரடியாக ஆகாய நடைபாதை வாயிலாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் வகையில் நடைபாதையும் கட்டப்பட உள்ளது. தற்போது கிளாம்பாக்கம் செல்வதற்கு கோயம்பேட்டிலிருந்து தொடர்ச்சியாக மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இருந்தாலும் புறநகர் ரயில் நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தால் சிரமம் இன்றி கிளாம்பாக்கம் செல்ல முடியும் என்பதால் பயணிகள் ரயில் நிலையம் எப்போது கட்டி முடிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புடன் உள்ளனர். இந்த நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங், அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் கிளாம்பாக்கத்தில் ரயில்கள் நின்று செல்லும். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தை ஒட்டி ரயில் நிலையம் அமைக்க நிலம் கையகப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பணிகளை தமிழக அரசு முடித்ததும் ரயில் நிலையம் கட்டும் பணி தொடங்கும் என்றார். கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அடுத்த மார்ச் மாதத்திற்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று வெளியாகியிருக்கும் தகவல் பயணிகள் மத்தியில் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. சென்னை நகருக்குள்ளிருந்து கிளாம்பாக்கத்திற்கு பேருந்துகளில் செல்வது என்றால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. கோயம்பேட்டிலிருந்து செவன்டி we என்ற வழித்தடத்தில் தாம்பரம், வண்டலூர் வழியாக கிளாம்பாக்கத்திற்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதேபோல ஒன் ஜீரோ ஃபோர் சி என்ற வழித்தடத்தில் போரூர் டோல்கேட், மதுரவாயல் வழியாக புறவழிச்சாலையிலும் கிளாம்பாக்கத்திற்கு கோயம்பேட்டிலிருந்து இயங்குகிறது. எனினும் பேருந்தில் சென்றால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்பதால் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் எப்போது கட்டி முடிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு பயணிகள் மத்தியில் அதிகம் உள்ளது. இந்த நிலையில்தான் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் ரயில் நிலையம் கட்டி முடிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே கூறியுள்ளது.